ஜூலை 31 வரலாற்றில் இன்று. 1498இல் கிறிஸ்டோபர் கொலம்பஸ் ட்ரேடினாண்டை கண்டுபிடித்தார். 1790இல் முதல் அமெரிக்க காப்புரிமை சாமுவேல் ஹாப்கின்ஸ் அவர்களுக்கு பொட்டாஸ் ப்ராசஸ் கண்டுபிடிப்பிற்காக வழங்கப்பட்டது. 1805இல் இந்திய விடுதலை போராட்ட வீரர் தீரன் சின்னமலை பிரித்தானியரால் தூக்கிலிடப்பட்டார். 1865இல் உலகின் முதலாவது குறுகிய அகல தொடருந்து பாதை ஆஸ்திரேலியாவின் குயின்ஸ்லாந்து மாநிலத்தில் அமைக்கப்பட்டது. 1938இல் கிரேக்கம், டர்க்கி, ருமேனியா, யுகோஸ்லாவியா ஆகிய நாடுகளுடன் பல்கேரியா அமைதி உடன்பாட்டிற்கு வந்தது. 1940இல் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் சாஹித் உத்தம் சிங் லண்டனில் தூக்கிலிடப்பட்டார். 1948இல் இந்தியாவின் முதல் போக்குவரத்து கழகம் மேற்கு வங்கத்தில் நிறுவப்பட்டது. 1964இல் சந்திரனில் முதலாவது மிக அருகில் எடுக்கப்பட்ட படங்களை ரேஞ்சர் 7 விண்கலம் பூமிக்கு அனுப்பியது. 1971இல் அப்போலோ 15 விண்வெளி வீரர்கள் லூனார் ரேவார் வண்டியை சந்திரனில் செலுத்தி சாதனை புரிந்தனர். 1978இல் வைக்கிங் 1 விண்கலத்தில் செவ்வாய்க்கோளால் எடுக்கப்பட்ட புகழ்பெற்ற மனித முகம் படத்தை நாசா வெளியிட்டது. 1993இல் இந்தியாவின் முதல் மிதக்கும் கடல் அருங்காட்சியகம் கல்கத்தாவில் திறக்கப்பட்டது.